வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். விலையால் குறைவடைய போகும் பானின் நிறை. கொலை கலாச்சாரத்திற்கு உடனே முடிவு கட்டுங்கள், சபையில் சஜித் காட்டம். ஒரு சிறுவருக்கு ஏறத்தாழ முப்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கப்படுகிறதா வெளியான அறிவிப்பு. நாட்டில் இரு மாகாணங்களுக்கு பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. கனேமுள்ள சஞ்சீவ படுகொலை அதிரடியாக கைது செய்யப்பட்ட மூவர். இலங்கையில் அரிசியை பதுக்கிய வியாபாரிக்கு நடந்த கதை. இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் கொட்டித்திருக்கவுள்ள கனமழை. தனிமையில் வாழ்ந்த வயோதிப பெண்ணுக்கு நேர்ந்த கதை. ஒரு ராத்தல் பான் ரூபா நூற்று இருபதற்கு விற்கப்பட்டால் அதன் அதிகாரப்பூர்வ நிறை நானூறு கிராம் இருக்க வேண்டும் என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் எம் கே ஜெயவர்தன தெரிவித்தார். அரசாங்கம் ஒரு ராத்தல் பானின் நிறையை நானூற்று ஐம்பது கிராம் என நிர்ணயித்தாலும் பல பேக்கரி விற்பனையாளர்கள் நிறை குறைவாக உள்ள பானை உற்பத்தி செய்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். இதற்கு காரணம் விளம்பரப்படுத்தப்பட்ட விலையில் நானூற்று ஐம்பது கிராம் பானை வழங்குவது நடைமுறையில் கடினம். உற்பத்தி செலவுகள் அதிகரித்ததே இதற்கு காரணம். நிறை குறைவான பானை சோதனை செய்வதற்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை பெரும் முயற்சி எடுக்க வேண்டியுள்ளது என்றும், இது போன்ற சோதனைகள் மூலம் பானின் விலை அல்லது நிறையை கட்டுப்படுத்துவது கடினம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே செய்ய வேண்டியது என்னவென்றால், அரசாங்கம் ஒரு ராத்தல் பானின் நிறையை நானூறு கிராம் என அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க வேண்டும். அப்போது அந்த நிறைக்கு குறைவான பான் உற்பத்தி பெருமளவில் கட்டுப்படுத்தப்படும் என்றும், பேக்கரிகள் நானூறு கிராம் பானை ரூபாய் நூற்று இருபது முதல் இருநூற்று முப்பது வரை விற்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இது குறித்து அமைச்சரிடம் ஏற்கனவே தெரிவித்துள்ளதாகவும் நியாயமான முடிவு எடுக்கப்படும் என்று நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடு பூராகவும் தொடரும் கொலை சம்பவங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் கொலை சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில், கொலை கலாச்சாரம் இருந்து வரும் நிலையில், நாட்டு மக்களினதும் மக்கள் பிரதிநிதிகளினதும் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சமூகத்தில் அனைவரும் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். எனவே சட்டம் ஒழுங்கு அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும். பிள்ளைகள் மற்றும் ஒட்டுமொத்த சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் முறையான வேலை திட்டத்தை முன்வையுங்கள். நீதிபதிகளினதும் சட்டத்தரணிகளினதும் பாதுகாப்பு கூட பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இலங்கை முழுவதிலும் முன்னூற்று எழுபத்து ஒன்பது சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் இயங்குவதாகவும் இவற்றில் நாற்பத்தி ஏழு நிலையங்கள் அரசாங்கத்திற்கு உரியது என்றும் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஏனைய அனைத்து சிறுவர் பராமரிப்பு நிலையங்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையின் அனுசரணையுடன் பராமரிக்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாடு முழுவதிலும் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையங்களின் திறன்களை மேம்படுத்தவும் அவற்றின் பௌதிக வள மனித வள மேம்பாட்டிற்கும் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் கடந்த இருபத்தி ஓராம் திகதி அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தலைமையில் கூடிய போதே இந்த தகவல்கள் முன்வைக்கப்பட்டன. சிறுவர் பராமரிப்பு நிலையங்களுக்கு உள்நாட்டு வெளிநாட்டு உதவிகள் திணைக்களத்தின் ஊடாக பல்வேறு வழிகளில் இருந்து கிடைக்கும் நிதியுதவிகளை கருத்தில் கொள்ளும் போது ஒரு சிறுவருக்கு ஏறத்தாழ முப்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இருந்தபோதும் இந்த நிதி அந்த சிறுவர்களுக்கு உரிய முறையில் சென்றடைகின்றதா என்பதை கணக்காய்வு செய்வதற்கு முறையான கட்டமைப்பு எதுவும் இல்லை என்றும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். நாட்டின் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்கள் அதிக குற்றங்கள் நிகழும் மாகாணங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த மாகாணங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையில் பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் ஐந்து கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் தகவல் ஊடக அமைச்சில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் ஐம்பத்து ஏழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களும் அவற்றுக்கு சுமார் ஆயிரத்து நானூறு பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பதிமூன்று டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள், பதினைந்து ரிவால்வர்கள், இருபத்தோரு கை துப்பாக்கிகள், எழுபத்து ஐந்து பன்னிரண்டு போர் துப்பாக்கிகள், ஏழு ரிப்பீட்டர்கள், எண்ணூற்று ஐந்து உள்ளூர் துப்பாக்கிகள் மற்றும் பிற துப்பாக்கிகள் நான்கும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாகவும் பதில் பொலிஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் கம்பஹா மற்றும் உடுகம்போல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததுடன் குற்றத்திற்கு முந்தைய நாள் துப்பாக்கியை துப்பாக்கிதாரிக்கு கிடைக்க செய்ததன் அடிப்படையில் கம்பஹா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய தமிந்துல் லக்ஷான் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குற்றத்திற்கு பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்ற சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றி சென்று குற்றத்திற்கு உதவியதற்காக தமித் அஞ்சய நஜனஜித் என்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞரும் உடுகம்பொல அஸ்கிரிய பொதவைச் சேர்ந்த பத்தொன்பது வயது சாமோத் ஹிம்ஹான் என்ற இளைஞரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பகுதியில் அரிசியை பதுக்கி விற்பனைக்கு இல்லை என கூறிய வியாபாரிக்கு எதிராக நுகர்வோர் அதிகார சபையினர் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். இப்பாகமுவ பிரதேசத்தில் மேற்கொண்ட சோதனையின் போது குறித்த வியாபாரி அரிசி பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி வியாபாரிக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணையின் போது வியாபாரி தனது தவறை ஒப்புக்கொண்டதை அடுத்து மூன்று லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புடைய இருநூற்று முப்பத்து ஏழு கீரி சம்பா அரிசி பொதிகளை அரசுடைமையாக்குவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வியாபாரிக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் பதுக்கல் மற்றும் மோசடி செய்வதன் மூலம் நுகர்வோர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் நாளை முதல் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாலை அல்லது இரவில் காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தீவின் பிற பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும். மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வானிலை ஆய்வு மையம் மக்களை கேட்டுள்ளது. பொலனறுவை மெதிரிகிரிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் எரிந்த நிலையில் வயோதிப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மெதிரிகிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். மெதிரிகிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதுடைய வயோதிப பெண் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வயோதிப பெண் தனது வீட்டில் தனிமையில் வாழ்ந்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக வீட்டிலிருந்து வெளியே வராமல் இருந்துள்ளார். இதனால் பிரதேசவாசிகளும் வயோதிப பெண்ணின் மகளும் குறித்த வீட்டிற்குள் சென்று சோதனையிட்ட போது கட்டிலுக்கு அருகில் வைத்து சடலத்தை கண்டுபிடித்துள்ள நிலையில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த சடலமானது நேற்று பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெதிரிகிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.